குரு வாழ்க, குருவே துணை. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். சேலத்திலிருந்து உங்கள் அஸ்ட்ரோ ஸ்ரீ ராஜபூங்குடி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இந்த பதிவு என்னன்னா, சரியில்லாத ஜாதகத்தை சாதகமாக்கும் கோவிலை பத்தி நாம தெரிந்து கொள்ளலாம். திருநெல்வேலி மாவட்டம் திருப்புடை மருதூரில் நாறும்பூநாத சுவாமி கோவில் இருக்கின்றது. இது காசிக்கு நிகரான இத்தலத்தில் சற்று சாய்ந்த நிலையில் சிவன் காட்சியளிக்கிறார். ஜாதக ரீதியாக கிரகநிலை சரியில்லாதவர்கள் இங்கு வந்து வழிபட சாதகமாகும். இந்த தலத்தின் வரலாறையும் நாம பார்க்கலாம். ஒரு சமயம் சிவனிடம் தேவர்கள் காசிக்கு நிகரான தலத்தை காட்டுமாறு வேண்டினார்கள். சிவனும் அத்தலத்தை அறிய ஒரு பிரம்ம தண்டத்தை, அதாவது ஒரு கம்பை வானிலிருந்து கீழே போடும்படி கட்டளையிட்டார். தேவர்களும் பிரம்மதண்டத்தை கீழே போட அது தாமிரபரணி ஆற்றில் விழுந்தது. அது தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டு திருப்புடை மருதூர் என்னும் தலத்தில் கரை ஒதுங்கியது. அந்த இடமே காசிக்கு ஒப்பானது என்று சிவன் கூற தேவர்கள் இத்தலத்தை வந்தடைந்தனர். பிரம்மதண்டத்திற்கு பூஜை செய்து சிவன் அருளை பெற்றார்கள். பிற்காலத்தில் இப்பகுதியை வீரமார்த்தாண்ட மன்னர் ஆட்சி செய்து வந்தார். அப்போது மருத மரங்கள் நிறைந்த வனமாக இப்பகுதி இருந்தது. அங்கு ஒரு நாள் வேட்டைக்கு வந்த மன்னர் மான் ஒன்றை கண்டு அதனை அம்பினால் வீழ்த்த முயன்றார். காயம்பட்ட மான் அங்கிருந்து தப்பியோடி ஒரு மருத மரத்தின் பொந்தில் சென்று மறைந்தது. மானை மீட்க அந்த மரத்தை வெட்டும்படி மன்னர் உத்தரவிட்டார். அதன்படி கோடரியால் மரத்தை வெட்ட அங்கிருந்து ரத்தம் பீறிட்டு வந்தது. அந்த இடத்தில் வெட்டுப்பட்ட நிலையில் சிவலிங்கம் ஒன்று காட்சியளித்தது. மான் வடிவில் வந்து அருள் புரிந்தவர் சிவன் என அசரீரி வானில் ஒலித்தது. இதனால்தான் சிவனின் கையில் மான் இருக்கிறது. இந்த இடத்தில் சிவபெருமானுக்கு கோவில் அமைக்கப்பட்டது. சாய்ந்த சிவலிங்கத்தையும் நாம எதனால அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சிவபக்தரான கருவூர் சித்தர் சிவனை தரிசிக்க இங்கு வந்தார். தாமிரபரணியின் மறுகரையில் கோவில் இருந்ததால் ஆற்றை கடந்தால்தான் கோவிலுக்கு செல்ல முடியும். ஆனால் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் கரையில் இருந்து கொண்டே மனம் முருகி வழிபட்டார் கருவூரார்.
மறுகரையில் மலர்கள் பூத்து குலுங்கும் மருதவனத்தின் நடுவில் சிவன் வீற்றிருக்கும் காட்சியை கண்ட சித்தர் நாரும், அதாவது மணக்கும் நாரும் பூவின் நடுவே நிற்பவனே, உன்னை தரிசிக்க எனக்கு அருள் புரிவாயா என வேண்டி பாடினார். அவரது பாடலை ரசிக்க விரும்பிய சிவன் தனது இடது காதில் கை வைத்து ஒரு புறம் சாய்வாக திரும்பினார். பின்னர் சித்தரிடம் என்னை மனதில் நினைத்தபடியே ஆற்றில் இறங்கி நட என்றார். கருவூராரும் அப்படியே செய்து ஆற்றை கடந்து சிவனை பூஜித்து மகிழ்ந்தார். சித்தரின் பாடலை செவி சாய்த்ததால் இங்குள்ள சிவலிங்கம் இடப்புறம் சாய்ந்த நிலையில் உள்ளது. இந்நிகழ்ச்சியின் அடிப்படையில் சுவாமிக்கு நாறும்பூநாதர் என்ற பெயரும் ஏற்பட்டது. காயமாற தைலம் இந்த சிவபெருமானுக்கு ஆற்றப்படுகிறது. மூலவர் நாறும்பூநாத சுவாமியின் தலையில் வெட்டுப்பட்ட தடம் இன்னமும் இருக்கின்றது. காயத்தை ஆற்றும் விதத்தில் தினமும் சந்தனாதி தைலம் பூசிய பின்னரே பூஜை நடக்கிறது. சுவாமிக்கு முன் வலதுபுறத்தில் பிரம்மதண்டம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. தனி சந்நிதியில் கோமதியம்மன் அருள்பாலிக்கிறாள். இந்த அம்பிகை சிலை உத்தரப்பிரதேசத்தில் உள்ள கோமதி நதியில் கண்டெடுக்கப்பட்டதாகும். இத்தல விநாயகர் அணுக்கை விநாயகர் என்ற பெயருடன் அருள்பாலிக்கிறார். இவருக்கு சுத்தான்னம், அதாவது வெள்ளைச்சோறு நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. உற்சவர் சிவன் பூநாதர் என அழைக்கப்படுகிறார். இங்குள்ள நடராஜர் சிலை ஓம் வடிவ திருவாசியுடன் அமைந்துள்ளது. இங்கே இந்திரனின் சிவபூஜையும் இங்கே இந்திரனும் சிவபூஜை செய்து இருக்கின்றார். வியாழ பகவானை குருவாக ஏற்றிருந்த இந்திரன் அவர் தன்னை மதிக்காமல் இருந்ததாக கருதி புறக்கணித்தான். அதன் பின் விஸ்வரூபன் எனும் அசுரனை தேவர்களின் குருநாதர் ஆக்கினான். அவன் தேவர்களின் நலனை கருத்தில் கொள்ளாமல் அசுரர்களின் நலனுக்காக யாகம் நடத்தினான். இதை அறிந்த இந்திரன் விஸ்வரூபனை கொன்று விட்டான். கொலை பாவத்தால் இந்திரனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. இதை போக்க அவன் நாறும் பூநாத சுவாமியை வழிபட வந்தான். தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ள சுரேந்திர மோட்ச தீர்த்தத்தில் நீராடி சிவபூஜை செய்து நல்வாழ்வு பெற்றான். ஜாதக ரீதியாக கெடுபலன் உள்ளவர்கள் இங்கு பிரதோஷம் வழிபாட்டில் பங்கேற்றால் அவர்கள் நிலையே மாறிப்போகும் என்பது ஐதீகம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.